எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப், அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இந்தியாவில் உள்ள சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸில் இதுவும் ஒன்று. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Group C, B, A, gazetted, non gazetted, level மூணுலேருந்து லெவல் பதினொன்று வரையும் உள்ள எல்லா கேட்டகரி, நர்சிங்லேருந்து வெட்டர்னரியிலேருந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் எஸ்ஐலேருந்து எல்லா கேட்டகரிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே உள்ளே போய் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாகவே பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து Group C and Group B non gazetted post. So staff nurse கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு லெவல் சிக்ஸ் என்ட்ரி லெவலாக இருக்கும். குரூப் சி போஸ்ட்டு வந்து லேப் டெக்கு, அதுக்கப்புறம் ஃபிசியோதெரபிஸ்ட், இது ரெண்டுமே லெவல் ஃபைவ் வந்து என்ட்ரி லெவலாக இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கு கண்டிப்பாக ப்ளஸ் டூ முடிச்சிருந்துருக்கணும், டிகிரியாக டிப்ளமோ, அதாவது ஜென்ரல் நர்சிங்கில் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மிட்வைஃபாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். டிசைரபிள் குவாலிஃபிகேஷன்றது எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் தான். பட் எசென்சியல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் இல்லைனாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது லேப் டெக்னீஷியனுக்கு சயின்ஸு வச்சு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும், கண்டிப்பாக டிப்ளமோ இன் மெடிக்கல் லேபரேட்டரி முடிச்சிருக்கணும். ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் சயின்ஸ் குரூப்பாக இருக்கணும், அவங்க டிகிரி இல்லை டிப்ளமோ வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் இதை அப்ளை பண்ணலாம். ஸோ எந்த ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இல்லாமல் ஸ்டாஃப் நர்ஸுக்கு இருபத்தோரு வயசு மினிமம், அதிக வயசு முப்பது. ஸோ லேப் டெக்னீஷியனுக்கு மினிமம் பதினெட்டு வயசு, அதிகபட்சம் இருபத்தஞ்சு. ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு மினிமம் இருபது, அதிகபட்சம் இருபத்தேழு. இந்த அதிகபட்ச வயசுலேருந்து எல்லாத்துலேயுமே ப்ளஸ் மூணு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஓபிசிக்கு எலிஜிபிள், ப்ளஸ் அஞ்சு வருஷம் சேர்த்துட்டிங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு எலிஜிபிள். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கு இரநூறுவா, ரிமைனிங் குரூப் சி கேட்டகரிக்கு நூறுரூவா பே பண்ணி ஆகணும். எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்டு, அதுக்கப்புறம் எக்ஸர்வீஸ் மேன், இவங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கடைசி தேதி. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து அடுத்து எப்படி செலெக்ஷன் ப்ரொசீஜர்ன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்பயும் போல் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். ஸோ அது குரூப் பியாக இருக்கட்டும், குரூப் சியாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே ரிட்டன் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நூறு மார்க்கில் கேட்குறாங்க, மூணுமே நூறு மார்க் தான். இதில் இருபத்தஞ்சு மார்க்குன்றது ஜென்ரல் நாலேஜ் அண்ட் ஆப்டிடியூடுன்றது காமனாகவே வந்துடுது. ரிமைனிங் உள்ள seventy five mark full and full உங்களோட ப்ரொஃபஷனல் நாலேஜ் தான். ஸோ அந்த சிலபஸ் இதில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து written examination. So written examination முடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிஎஸ்டி அண்ட் பிஇடி, அதாவது physical standard test, physical efficiency டெஸ்ட்டுன்னு வைக்கிறாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டில் வந்து எவ்வளோ நீங்கள் ஹைட் இருக்கணும், மேல் ஃபீமேலுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கணுன்ற கிரிட்டேரியா அதில் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈவன் I சைட்டுக்கும் நியர் விஷன், டிஸ்டன்ட் விஷன்ற விஷன் இருக்கணுன்றதையும் டேப்லெட் காலத்தில் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு முடிஞ்சோடனே அடுத்து உங்களுக்கு வந்து P E T test. So P E T test வந்து எல்லா போஸ்ட்டுக்குமே காமன் தான். ஸோ இது வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுன்றனால running, long jump, high jump இது எல்லாத்தையுமே கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க மேல் அண்ட் ஃபீமேலுக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே ஃபிசிக்கலாக நீங்கள் ஃபிட்டாக இருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் தான். ஸோ டாக்குமெண்டேஷனுக்கு முடிஞ்ச மெடிக்கல். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ண அப்புறம் தான் அடுத்த உள்ள செகண்ட் ஃபேஸுக்கே உங்களால் நுழைய முடியும். பட் இதில் வந்து ப்ரொசீஜர் வந்து இதில் காமனாக இருக்குது. பட் இன்டர்வியூ போஸ்ட், அதாவது என்னென்னா கெசட்டட் லெவலுக்கு நீங்கள் போகும்போது அப்போ மட்டும் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. மற்ற எந்த போஸ்ட்டுக்குமே உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது. ஜஸ்ட் அந்த எக்ஸாமினேஷன் ஃபேஸ் ஒன்ல நீங்கள் கிளியர் பண்ணீங்கன்னா ஃபேஸ் டூலேருந்து ஃபர்தரான எந்த ப்ரொசீஜர் எல்லாமே காமனாக தான் இருக்குது. ஸோ ரெக்ரூட்மெண்ட் சென்டர்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் சென்டர்னா எங்கே நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் சென்டர் கொடுத்துருக்காங்க. நம்மளை பொறுத்தவரை இதில் சென்னையே இல்லை. ஸோ நம்மளை தமிழ்நாடை பொறுத்தவரையும் நியர்பையாக இருக்கிறது பெங்களூர் மட்டும்தான். ஸோ பெங்களூர் போய் இன்ட்ரெஸ்டடாக இந்த எக்ஸாம் எழுத நினைக்கிறவங்க தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ரெண்டாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா sub inspector vehicle mechanic group B non gazetted post, entry level உங்களுக்கு லெவல் சிக்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா group C post non gazetted level three entry level அதில் இருக்கும். ஸோ இது வந்து constable, different category, fitter, carpenter, auto electrician, vehicle மெக்கானிக்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா so S I vehicle mechanic group B போஸ்ட்டுக்கு diploma or degree automobile engineering and mechanical engineering முடிச்சிருந்தாலே போதும், எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லை. கான்ஸ்டபிள் டெக்னிக்கல் சைட் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டென்த்து முடிச்சிருக்கணும். அதை தவிர ஐடிஐயில் அந்த ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை என்கிட்ட ட்ரேட் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா மூணு வருஷம் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ட்ரேடு, அதுக்கான பர்டிகுலர் ட்ரேடில் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக அதை அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து முப்பது வயசு அதிகபட்சம் கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டபிளுக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலாக்ஸேஷன் சேர்த்துக்கோங்க. எஸ், ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இந்த physical standard, physical efficiency test இது எல்லாமே எல்லா போஸ்ட்டுக்குமே காமனாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாம் ஃபஸ்ட் எடுத்தோன்னே எக்ஸாம் கிளியர் பண்ணோடனே ஃபர்தராக இந்த physical standard test and physical efficiency test clear பண்ணால் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். டெக்னிக்கல் ஸ்டைலில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்குலாம் ஒரு அட்டம் கொடுங்க, தப்பே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸில் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சப் இன்ஸ்பெக்டருக்கு நூறு கொஸ்டின் நூறு மார்க்கு, ஜென்ரல் இங்கிலீஷ் இருபது மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ் இருபது மார்க்கு, ப்ளஸ் டெக்னிக்கல் சைடில் உங்களுக்கு அறுபது மார்க் கேட்குறாங்க. உங்களுக்கு கொஸ்டின் கேட்க போகிறாங்கன்றதையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அப்ஜெக்டிவ் தான், எந்த தியரிட்டிக்கல் எக்ஸாமும் இதில் கிடையாது. ஸோ இந்த லிங்க்கை நான் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அப்ளை பண்ணுற லிங்க் இது எல்லாமே ஒரே லிங்க் தான். அதை கிளிக் பண்ணி எந்தெந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் செப்பரேட்டாக அப்ளை பண்ணணுமோ தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெட்டினரி ரிலேட்டடாக படிச்சிருந்தா ஹெட் கான்ஸ்டபிள் அண்ட் கான்ஸ்டபிள் போஸ்ட்டுன்ற அந்த ரெக்ரூட்மெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சு ஒன் இயர் வெட்டினரி கோர்ஸ் முடிச்சிருந்தா ஹெட் கான்ஸ்டபிள், டென்த்து முடிச்சிருந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயாவது உங்களுக்கு கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சு அப்படின்னா கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிளுக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சு, கான்ஸ்டபிளுக்கும் சேம் தான். ரிலாக்ஸேஷன் அதே மாதிரி போட்டுக்கோங்க. எஸ்சி எஸ்டிக்கு ப்ளஸ் அஞ்சு, ஓபிசிக்கு ப்ளஸ் மூணு. செலெக்ஷன் ப்ரொசீஜரில் written examination both head constable and constable ரெண்டுக்குமே நூறு மார்க் கேட்க போகிறாங்க. அது நான் டெக்னிக்கல்லேருந்து ஐம்பது மார்க்கு, டெக்னிக்கல்லேருந்து ஐம்பது மார்க்கு. ஸோ டெக்னிக்கல்ன்றது உங்களோட ப்ரொஃபஷனல் சப்ஜெக்ட்லேருந்து தான் உங்களுக்கு கேட்க போகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் முடித்தோடனே அதுக்கப்புறம் எப்பயும் போல் பிஎஸ்டி அண்ட் பிஇடி டெஸ்ட் நடக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் final merit list. Gazetted level போஸ்ட்டை தவிர மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே ப்ரொசீஜர் எல்லாமே காமன் தான், ஃபீஸ் எல்லாமே காமன் தான், அந்த சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அதுவும் காமன் தான். So junior aircraft maintenance engineer, அதாவது ஒரு group A gazetted level post இது. ஸோ என்ட்ரி லெவல் வந்து உங்களுக்கு பதினொன்றுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஏர் நார்மலாக ஏர்கிராஃப்ட் ரிலேட்டடாக ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இல்லை ஏதோ ஒரு எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இல்லை என்கிட்ட வந்து ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து இசிஇ முடிச்சிருக்கேன், இல்லை மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன், இல்லை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஏரோநாட்டிக் மெயின்டெனன்ஸ் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். க்ளோசிங் டேட்குள்ளே உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. ஸோ கெசட்டட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிஞ்சோடனே பிஎஸ்டி மட்டும் தான் இருக்குது, பிஇடி கிடையாது. அதுக்கு பிறகு ஓரல் டெஸ்ட்டுன்னு தனியாக ஒன்று வைக்கிறாங்க. ஸோ தேர்டு ஃபேஸில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. ஒருவேளை நீங்கள் என்சிசி முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஸ்போர்ட்ஸில் எதுவும் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதில் கிரேஸ் மார்க், அடிஷ்னலாக போனஸ் மார்க்குன்றது ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணணும். இதுக்கு ஃபீஸு எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு நாற்பத்தேழு ரூபா ஐம்பது ரூபா மணி ஃபீஸாக இருக்கும். மற்ற கேட்டகரி எல்லாத்துக்குமே நானூறுரூவா ஃபீஸ். ஸோ ஃபைனலாக அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் எலக்ட்ரிக்கல், அதாவது இன்ஜினியரிங்கில் ட்ரிபிள் இ முடிச்சிருந்தவங்க என்ட்ரி லெவல் பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஏ கெசட்டட் லெவல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஸ்பெசிஃபிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு இதுக்கு அவங்க மென்ஷன் பண்ணலை. குரூப் ஏக்கு வந்து அதுக்கு மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க அவங்க. ஸோ சேம் அதே தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் முடிஞ்சோடனே வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். ஸோ இது குரூப் ஏ லெவல், அதாவது யூபிஎஸ்சி லெவல் எக்ஸாமினேஷன் அப்படின்றனால உங்களுக்கு வந்து இதில் டிஸ்கிரிப்டிவ் இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த group B level, group C, gazetted, non gazetted இது எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் எதுவுமே கிடையாது. பட் குரூப் ஏ லெவலில் உள்ள எந்த எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமினேஷனும் இருக்குது.
எலக்ட்ரிக்கல் கமாண்டண்ட்டுக்கு கண்டிப்பாக பிஇடி டெஸ்ட்டும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏரோகிராஃப்ட் மெயின்டெனன்ஸுக்கு வந்து பிஇடி டெஸ்ட் கிடையாது. பட் இந்த குரூப் ஏ லெவல் போஸ்ட்டுக்கு வந்து பிஇடி டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை தவிர இன்டர்வியூ உங்களுக்கு இருக்குது. ஸோ இன்டர்வியூவில் என்சிசி முடிச்சவங்க, ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் பண்ணவங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு கிரேஸ் மார்க் இல்லை போனஸ் மார்க்குன்றது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க.